டைம் பார்த்தீங்கன்னா 8:30. இன்றைக்கி இங்கே நான் எங்கள் வீட்டில் நாங்கூரில் வந்து என்ன ரொட்டீன் நான் பண்ணுவேன் அப்படின்றத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? என்ன அப்படின்னா, நம்ம எப்போவும் வந்து லேட்டாக தான் எந்திரிப்பேன். நான் இங்கே வந்தால் ஒரு 7:30 மணி இப்படி எந்திரிப்பேன். 7:30 மணி 8 மணி கூட ஆகும். அத்தை இருந்தாங்கன்னா டீ போட்டு வச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. நான் எழுந்துச்சி குடிச்சிட்டு அந்த மாதிரி தான் இருப்போம். ஏதோ ஒரு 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 வேலை செய்வேன், அவங்க சமைச்சிருவாங்க, அப்படி தான் இருக்கும். அவங்க இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க. பசங்களை அழைச்சிட்டு அவங்க வீட்டுக்காரங்களோட தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ அதனால் நானே, எங்கள் வீட்டுக்காரவங்க, மாமனார் இருக்காங்க, 3 பேர் தான் இருக்கோம். நான் எத்தனை மணிக்கு எழுந்திரிப்பேன் அப்படின்னா, ஒரு 6 மணிக்கெலாம் எழுந்திரிப்பேங்க. எந்திரிச்சு வாசலை மட்டும் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டு படுத்துருவேன். முடிஞ்சிச்சா அது 2 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து திருப்பி படுத்துருவேன். திருப்பி ஒரு 7 மணி 7:30 மணிக்கு எந்திரிப்பேன். எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணுவேன். கையில் உடனே ப்ரஷ் எடுத்துடணும் எனக்கு. பசங்களையும் அதுக்கு தான் அடிப்பேன். எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூஞ்செல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், பாத்திரத்தில் என்ன சிங்க் ரெடி பண்ணவே இல்லை. நம்ம வீட்டில் வீடு கட்டணும், கொஞ்சம் நிறைய பெண்டிங் இருக்குங்க. அது காசு கொஞ்சம் பல்காக வந்ததுக்கப்புறம் தான் சரி பண்ணணும். இந்த லோன் முதல்ல அடையட்டும், அதுக்கப்புறம் அடுத்த லோன் போட்டு தான் ஏதாச்சும் பண்ணணும். சிங்க் ரெடி பண்ணல. ஸோ அதனால் என்ன பண்ணுவேன்னா, அன்னக்குடையில் ஜாமான் வந்து பாருங்கள் பொறுக்கி வச்சுருக்கேன், இன்னும் விளக்கல. அன்னக்குள்ள ஜாமானை பொறுக்கி வச்சுருவேன். பொறுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொல்லை பக்கம் வச்சுட்டு வீட்டை கூட்டி விட்டுட்டேன். இருங்க வரேன். வீட்டை கூட்டியாச்சு. அத்தை இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா காலையிலே விளக்கேற்றிடுவாங்க. முன்னாடிலாம் அப்படி கிடையாது. வீடு கட்டினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஏற்றலை. வினோத்து பூ பறிச்சிட்ருக்காங்க. பறிச்சுட்டு வந்து வச்சுட்டு அவங்க விளக்கேற்றி வைப்பாங்க. நான் வீட்டை மட்டும் கூட்டி விட்டுட்டு டீ போட்டேன். டீ போட்டுட்டு தான் வீடு கூட்டுவேன். டீயை போட்டு மாமாவுக்கு கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு வினோத்துக்கு பாலை கொடுத்துட்டு வீட்டை கூட்டி விட்டுட்டு ஜாமானை வச்சுட்டேன் வெளியில். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலையில எழுந்திரிச்சு குளிச்சிருவாங்க. ப்ரஷ் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துக்கு குளிச்சிருவாங்க. குளிச்சுட்டு பூவை பறித்து வச்சுட்டு விளக்கேற்றி வச்சுருவாங்க. இது அவங்களோட இது. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் போயிட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சாப்பாடு செஞ்சுருவேன். சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு ஒன்று பாத்திரத்தை விளக்கிட்டு சாப்பாடு செய்வேன், இல்லைன்னா சாப்பாடு செஞ்சு இட்லியை ஊற்றி வச்சுட்டு அப்படியே அந்த கேப்பில் பாத்திரத்தை விளக்கி வச்சுருவேன். அதுக்கப்புறம் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு நானும் அவங்களும் சாப்பிட்டு மாமா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துருவேன். நம்ம இந்த 4 நாளாக இருந்த நாள் பார்த்திங்கன்னா காலை சாப்பாடு முடித்தோடனே வெளில கிளம்பிட்டோம். வீட்டிலே இல்லை. ஒரு நாள் ஃபஸ்ட்டு நாள் வந்து மட்டன் குழம்பு வச்சேன். அது காலையிலே செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு போயாச்சு. ஒரு நாள் ஹோட்டலில் சாப்பிட்டோம். நேற்று மீன் குழம்பு காலையிலே வச்சாச்சு. அப்படியே ஒரு ஒரு நாள் போயிட்டு இன்றைக்கி தான் வீட்டில் ரிலாக்ஸாக இருக்கேன். நேற்று அவ்வளோ தலைவலி, கரண்ட் இல்லை, ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் நல்லாயிருக்கு. காலையில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு ஓரளவுக்கு. பாத்திரத்தை விளக்கிட்டு நம்ம இட்லி ஊற்றி வைக்க வேண்டியதான். டைமும் பெருசாக ஆகலை.
முடிச்சுட்டு நம்ம குளிச்சுட்டா நம்ம வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மதியானம் சமைச்சிக்கலாம். இப்படி தான் போயிட்டுருக்கு. மதியானம் சாப்பிடுவோம், சமைச்சி சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துருவோம். வினோத் பார்த்திங்கன்னா இதில் தான் இங்கே தான் உட்காந்து வேலை பார்ப்பாங்க. அவங்க வேலை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வேலை பார்த்துட்டு அப்படி தான் இருப்பாங்க. அப்படி தான் எங்கள் லைஃப் இங்கே வந்து ஒரு 5 டேஸாக போயிட்டுருக்கு. அம்மா கொஞ்சம் உடம்பு முடியல. அதுக்கப்புறம் அதை முடிச்சிடுறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகும். கொஞ்ச நாள் தூங்குவோம். மதியானம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாள் தூங்குவோம். தூங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் எழுந்திரிச்சி திருப்பி வீடு வாசலாம் கூட்டிகிட்டு பாத்திரம் இருந்தால் விளக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா துணி இருந்தால் துவைச்சி போட்டு குளிச்சிடுவேன். திருப்பி ஒரு டைம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் நான் விளக்கேத்தி வச்சுருவேன். இப்படி தான் போயிட்டுருக்கு நம்ம லைஃப். அப்புறம் நைட்டு ஒரு 8 o'clockலாம் கிட்ட இட்லியோ தோசையோ செஞ்சு சாப்பிட்டு படுத்துருவோம். இப்படி தான் போகுது எங்கள் லைஃபு. இப்படி தான் போகுது எங்கள் லைஃபு. இங்கே தான் வந்து இருப்பேன். லீவுக்கெலாம் இங்கே தான் இருப்போம். அம்மா கொஞ்சம் உடம்புல கால் வலி அதிகமாக இருக்குது. வேலை சுத்தமாக அவங்களால செய்ய முடியல. அப்பாவுக்கும் கொஞ்சம் உடம்புல முடியல. கூப்பிட்டு போகிறதுக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதுக்குலாம் ஆள் வேணும்ல, நான் தான் கூப்பிட்டு போவேன். ஸோ அதனால் அங்கே தங்கிட்டோம். நாங்கள் வீடு கட்டி அதிகபட்சம் இருந்ததே இல்லை இங்கே. எங்களுக்கு சுச்சுவேஷன் அமையாது. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இந்த ஒரு 5 டேஸ் எனக்காகவே என் ஹஸ்பண்ட் லீவ் போட்டுட்டு இந்த 5 டேஸ் இருந்தாங்க. நான் அதை ஒரு தனி வீடியோவாகவே போடுறேன். ஓகே, இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே நான் வந்து எனக்கு பிடிச்ச விஷயம் பார்த்திங்கன்னா, அப்பயிலே நான் கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து இங்கே ஒரு விஷயம் எனக்கு பிடிக்கும். என்னென்னு காட்டுவாங்க. இந்த விஷயந்தாங்க. இது வந்து பெரிய மோட்ரு. இது பார்த்திங்கன்னா தொட்டி, தெரியுதான்னு தெரியல. தொட்டி இதில் தான் குளிப்போம். தெரியுதா? இதில் தான் குளிப்போம். உள்ளார இறங்கிட்டு செம்ம ஜாலியாக இருக்கும். ஊருக்கு வந்துட்டால் எனக்கு அது ஒரு சந்தோஷமாகவே இருக்கும். முன்னாடி பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்கும் வீடு, கிட்டையே இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம் நான் வந்து பண்ண விஷயம்னு பார்த்திங்கன்னா இதுதான். இது பார்த்திங்கன்னா மகமாயி. நான் என் மாமியார்கிட்ட சாமி வரும் என் மாமியாருக்கு. அப்போ வந்து ஒரு டைம் நான் கேட்டேன், கொல்லையில் நான் சாமி வச்சு கும்பலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அவங்களுக்கு சாமி வந்துச்சு. அப்போ வந்து கொல்லையில் அங்கே இருந்துச்சு எங்கள் வீடு குட்டி வீடாக இருக்கும். அப்போ வந்துட்டு நான் இது ரொம்ப தூரமாக தான் இருந்தது. அப்போ வந்து நான் கேட்டேன், தெரியுதா? கேட்டேன், கொல்லையில் சாமி வச்சு கும்பிட்டோன்னே உடனே ஒரு டைம் சாமி வந்து நீ கொல்லையில் இந்த மரத்தில் வச்சு நீ கும்பிடு, நீ நல்லா தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆடி மாதம் தை மாதம் புடவை எடுத்து வச்சு படைச்சி இப்போ சாமியாக கும்பிட்டுட்ருக்கோம். எது வேணாலும் நடக்குங்க, நான் வேண்டி நடந்திருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு விஷயம் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். நம்மளோட நினைவு, அதாவது நம்ம ஒரு விஷயம் நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சக்தி உண்டு அப்படின்றத நான் இந்த சாமியை எடுத்துக்காட்டாகவும் இன்னொரு விஷயத்தை எடுத்துக்காட்டாகவும் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் லைஃப்பில் அது மாதிரி நடக்கும். சத்தியமான உண்மை, எனக்கு நடந்துச்சு. ஸோ உங்களுக்கும் நடக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி பேசுவோம். Okay friends, bye, tata.